அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. மிக சிறப்பாக அற்புதமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெட்ஜன் டிவி நேயர்கள் அனைவருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் நம்மளுடைய விஷயங்கள் எடுத்து சொல்லும் பொழுது உங்களுடைய ஆதரவு, நிறைய விஷயங்கள் வந்து நீங்க கொஸ்டின்ஸ் கேட்கறது எல்லாமே நமக்கு நேரம் போதாது, குறைபாடு தான். இருப்பினும் நிறைய நேயர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்ப செப்டம்பர் மாதம் ஆங்கில மாதத்துடைய பலாபலன்கள் மேசம் முதல் மீனம் வரை சொல்ல போறோம். மகாலயபட்ச அமாவாசை, முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் ரொம்ப சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத ஆவணி மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுல செப்டம்பர் மாதம் அப்படிங்கும் பொழுது கிரக கோச்சார நிலைப்பாடுகள் பனிரெண்டு பாவக கட்டத்துல என்ன இருக்கு, என்னென்ன கிரகங்கள் மாற்றங்கள் அடைய போகுது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தசாபுத்தி அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுதா, உங்க ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்கு. இப்ப கோச்சார கிரகம் வந்து சனி பகவான் மீனத்துல இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாமே வந்து திருக்கணிதப்படிதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய அமைப்புக்கும் இந்த கிரகங்கள் கோச்சார கிரகங்கள் வந்து திரிகோண பாவகத்துல இருக்கா அல்லது கேந்திர பாவகத்துல இருக்கா, எந்த கிரக சேர்க்கையில வந்து சேருது, இதெல்லாம் நம்ம வந்து முழுமையா பார்த்துதான் முழு ஜாதக பலத்தையும் பலனையும் நம்ம சொல்லணும். நம்ம பாட்டுக்கு கோச்சார பலன்கள் அப்படிங்கிறத வச்சு என்னன்னா இந்த மாதம் என்ன நகர்வு, அதற்கு என்ன ராசிக்கு என்ன பலன், என்ன பரிகாரம், அதை நம்ம மேலோட்டமா தான் எடுத்துக்கணும் அப்படிங்கிறதை நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஜூலை அப்படிங்கும்போது உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதியில இருந்து இந்த செப்டம்பர் பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் சிம்மத்துல இருந்தார். அவர் வந்து இப்ப கன்னிக்கு பிரவேசிச்சிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப ஒவ்வொரு கிரகங்கள் மாத கோள்களாக நகரக்கூடிய அமைப்புல செவ்வாய் பகவான் கன்னியில இருந்து அடுத்தது துலாமுக்கு பெயர்ச்சி அடைவார். இப்படி ஆஹ் ஒவ்வொரு விஷயமும் வந்து அந்த கிரக ஒவ்வொரு கிரகத்துடைய அமைப்பு வருட கோள்கள் மாத கோள்கள் அப்படிங்கிற மாதிரி அமைவுல நகரும். அதே போல பாத்தீங்கன்னா இப்ப சுக்கிர பகவான் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் பெயரக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் பதினாலாம் தேதி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயரக்கூடிய அமைப்புங்க. இப்படி நீங்க ஒவ்வொரு விஷயமும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல அடுத்தது வந்து புதன் பகவான் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி சிம்மத்திலிருந்து கன்னிராசிக்கு பெயரக்கூடிய அமைப்பு. இப்ப புதன் பாத்தீங்கன்னா சிம்மத்துல வந்து சூரியன் கேது இந்த அமைப்புல இருந்தார். ஆனா எப்பயுமே சூரியனோட சேர்ந்து பயணப்படக்கூடிய ஒரே கிரகம் புதன் தான். இப்ப வந்து கன்னிக்கு வரும்போது அங்க ஆட்சி உச்சம் பெறார். மூல திரிகோணமாக இருக்கக்கூடிய அமைப்புல கிரகம் ரொம்ப விசேஷம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் பதினாறாம் தேதி சூரியன் கன்னிக்கு பிரவேசிக்கிறார். அப்ப சூரிய பகவான் எந்த பாவக கட்டத்துக்கு பிரவேசிக்கிறாரோ அதனை கொண்டுதான் நம்ம மாத பலன்களை எடுக்கிறோம். மகர ராசி நேயர்களே, செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல மங்களகரமான மாதமாக பல விஷயங்கள், சுபகாரியம், சுப நிகழ்ச்சி, கோயில் வழிபாடு எல்லாம் எடுத்துக்கிட்டு பக்குவமா இருக்கக்கூடியவங்க, பக்குவ குணம், பல விஷயங்கள் மாற்றத்தை ஏற்படக்கூடிய ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய, ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய பேர் கோடீஸ்வர யோகம் அப்படிங்கிற விஷயத்துல வந்து மகர ராசி இப்ப கோல் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு உயர்வை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஏழரை சனி, அஷ்டமத்தி சனி, பல விஷயங்கள்ல இருந்து மீண்டு அப்படியே நீந்தி வந்திருக்கீங்க. அதனால இந்த மாசம் உங்களுக்கு ஒரு பக்குவத்தை கொடுக்கக்கூடியது, பல விஷயங்களை வந்து உங்களுக்கு பாடத்தை புகட்டக்கூடிய விஷயமெல்லாம் இந்த மாசம் தெளிவுக்கு வருங்க. ஒரு சிந்தனை தடுமாற்றம் இருந்து தெளிவா இருப்பீங்க. உற்சாகமா இருக்கக்கூடிய மாதமாக மகர ராசிக்கு தென்படுகிறது. நிறைய திடீர் வருமானம், திடீர் பணவரவு, திடீர் யோகம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. கோச்சார கிரகம் என்னதான் கொடுத்தாலும் நல்லா கேட்டுங்க, உங்களுடைய தசாபுத்தி சப்போர்ட் பண்ணாதான் அது உடனே கிடைக்கும். இல்லாட்டி சில தாமதத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாவும் இருக்கும். குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியனால குழந்தைகள்னால லாபம். குழந்தைகள் வந்து உங்களுடைய குழந்தைகள் அங்கங்க அலையிறது, வெளிநாடு வெளியூர் போறது, இது மாதிரி பயணம் சார்ந்து அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க உங்களுடைய குழந்தைகள். குழந்தைகள்னால லாபமும் உண்டு, பணவரவு உண்டு, தனவரவு உண்டு. போன மாசம் வந்து என் பையன் இவ்வளவு கொடுத்தாருங்க, அவர் இருபதாயிரம் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. இந்த மாசம் ஒரு நாற்பதாயிரம் கொடுக்கற அளவுக்கு டபுள் மடங்கு வருமானத்தை ஈட்டக்கூடிய கால ம கட்டமாக உங்களுடைய குழந்தைங்க வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமா இருக்கு. நல்லா படிப்பாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயத்துல நிறைய அலைச்சல்கள் ஏற்படுத்தியிருக்கும் ஆடி மாசத்துல. ஆனா இந்த மாசம் உங்களுக்கு செப்டம்பர்ல படிப்படியாக உங்களுக்கு அந்த வேண்டுதல் வழிபாடு முறைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு பலாபலனா பலனாக பக்கபலமாக இருக்கக்கூடிய கடவுள் உங்களுக்கு காப்பாற்றக்கூடிய அனுகிரகம் எல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் மகர ராசி நேயர்களுக்கு இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்ப மகர ராசிக்காரங்களுக்கே இப்ப பாத்தீங்கன்னா திருவோணமாக இருக்கட்டும், அவிட்டமா இருக்கட்டும், ஆஹ் உத்திராட நட்சத்திரமாக இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒவ்வொரு விசேஷ அமைப்பு உண்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அப்ப மூணாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் சார்ந்து ஏதாவது தடுமாற்றத்தையோ ஒரு தடையோ கொடுத்துட்டு இருக்கலாம். புதிய வருமானம், புதிய தொழில் அப்படிங்கும் பொழுது கொஞ்சம் சிலருக்கு தடையை கொடுக்கலாம், சிலருக்கு அப்படியே உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய காலகட்டமாகவும் தென்படுது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா சுக்கிரன் ஆறுல மறைஞ்சிருந்தாலும் அடுத்தது வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு வந்து மாறக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அவ மாறக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பல மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத எடுத்துங்க. முன்னேற்றமான விஷயங்களை நீங்க வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள், உங்களுடைய குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் நல்ல ஒரு இடத்த ராகுவை பார்க்கறனால அந்த குபேர யோகம் அப்படின்ற குரு ராகுவை பார்த்தா குரு சண்டால யோகம், குரு ராகு சேர்க்கையும் குரு சண்டால யோகம். ஏன் இந்த சண்டால யோகம் சொல்றோம்னா, ராகு கேது அப்படிங்கும் பொழுது என்னன்னா சர்ப கிரகங்கள் சர்பம் தோஷத்தை தான் கொடுக்குமா? கிடையாதுங்க. ராகு கேது வந்து சர்ப தோஷத்தை விட நிறைய விஷயங்களை வந்து கெடுபலனை குறைச்சு யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அப்ப பார்வைக்கு அத்தனை விசேஷம் உண்டு. குடும்பத்தை பார்க்கக்கூடிய அமைப்புக்கு உங்களுடைய குடும்பத்துல நிறைய குழந்தைகளாகட்டும், கணவன் மனைவி ஆகட்டும், நிறைய பயணம் சார்ந்த விஷயம், வெளிநாடு வெளியூர் தொடர்புகள்லாம் இனிமே கிடைக்கக்கூடிய விஷயம் இதெல்லாம் இருக்குது. விசா எடுத்து வைக்காதங்க, விசா பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய யோகங்கள் அள்ளி தரக்கூடிய பலாபலன்களை இன்னும் வரக்கூடிய மாதத்திலையும் இருக்குது. செப்டம்பர் மாதத்துல வாரா கடன் வரக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனைகளை படிப்படியா குறையக்கூடிய அமைப்பு, சற்றுன்னு இருக்கக்கூடிய சற்றுன்னு வரக்கூடிய ஒரு புதிய நபர்களை மட்டும் நம்பாதீங்க, கவனமா இருங்க. அவங்களோட ஒரு மாசம் ஒரு ஆறு மாசம் பயணிச்சுட்டு அதுக்கப்புறம் முடிவெடுங்க. சூரியன் புதன் கேது தொடர்பு வந்து உங்களுக்கு டாக்குமெண்ட்லயோ அப்பாவளி சொத்துலயோ சில பிரச்சனைகள் வந்து அப்புறமே சரியாகக்கூடிய காலகட்டங்கள் இருக்கு. சிம்மத்துல இருக்கக்கூடிய விஷயங்கள்ங்கிறனாலதான் இதெல்லாம் சொல்றோம். ஆறு எட்டுங்க இருக்கக்கூடிய எந்த கிரகமும் அது சஷ்டாங்க தோஷத்தை கொடுக்குமோ. பொருத்தம் பார்க்கும்போது சொல்லுவோம், லக்னமோ ராசியோ, லக்னத்தை விடுங்க, ராசி வந்து ஆறு எட்டாக அமையக்கூடாது, சுக்கிரனோ செவ்வாவோ ஆறு எட்டாக அமையக்கூடாது. அப்ப ஆண் பெண் ஜாதகத்துல எத்தனை விஷயங்கள் நம்ம பொருத்தம் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தமோ அல்லது ராசி பொருத்தமோ பார்த்துக்கிட்டா போறோம், உள்ளார கட்ட பொருத்தமும் இந்த மாதிரி கிரகத்தோடைய அமைப்பை வச்சுதான் பாக்குறோம். அப்ப மகர ராசி நேயர்களுக்கு இப்படி இருக்கிற கோச்சார கிரக அமைப்புல இருக்கும் பொழுது நீங்க கவனமா இருக்கக்கூடிய விஷயம், உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கக்கூடிய ஃபுட்டெல்லாம் கவனமா எடுத்துக்கணும். எதையுமே சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களா இருந்தா யாராவது ஆலோசனை பண்ணிட்டு நீங்க எடுக்கணும். ஏன்னா நிறைய பணம் வந்துகிட்டு இருக்கு, நிறைய விஷயங்கள் நமக்கு ஒரு புகழை தேடிட்டு இருக்குது, ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுத்துட்டு இருக்கு, ஒரு உயர்ந்த நிலையை அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், அதுக்கு நல்ல கண் தெரியுதுங்க, எங்கேயோ நமக்கு ஒரு யோகம் இருக்குது, நான் தேடிக்கிட்டு இருந்தது கிடைக்க போகுதுங்க, எட்ட போகுதுங்க, இந்த பக்கத்துல போயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த புதையலை தேடி போகக்கூடிய அமைப்புல மகர ராசி இருந்தாலும் எங்கேயாவது கால வரக்கூடிய அமைப்பு இருக்கும். தசா புத்தி பார்த்துக்கணும், கவனம், விழிப்புணர்வு தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிரக பெயர்ச்சி வச்சுதான் நம்ம வந்து கோச்சாரம் சொல்றோம். அப்ப அந்த கிரகங்களுடைய ஆளுமை தன்மை ஒரு பாவகத்துல இருந்து ஒரு ராசிநாதனை எப்படி இயக்குது அப்படிங்கிறத நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்ப ரெண்டாம் இடத்துல இருக்கிற ராகு நிறைய குடும்பம் சார்ந்த விஷயத்துல, குடும்பத்துல இருக்க வீடு, வண்டி, வாகனம் பழுது பார்க்கறது, அலைச்சல்களை கொடுக்கறது, பயணத்தை கொடுக்கறது, இதெல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். இன்னும் சிற்று ஒரு ஊர் போறது, பெரிய ஊர் போறது, வெளிநாடு போகக்கூடியவங்களுக்கெல்லாம் யோகமான காலகட்டங்கள். விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கும் இந்த மாதம். நிறைய வந்து ஏற்றம் விளைச்சல் எல்லாமே உண்டு. அதிர்ஷ்ட வாய்ப்புகளை மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஒரு விஷயத்த தள்ளி போட்டாலும் இன்னொரு விஷயம் காத்துக்கிட்டு இருக்குது மகரத்துக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. உங்களுக்கான வழிபாட்டு கோயில் செப்டம்பர் மாதம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஸ்தலம் அப்படின்னு இருக்கக்கூடிய அமைப்புல ஏதாவது பாருங்க. இப்ப திருப்பூர் பாத்தீங்கன்னா சுக்ரீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கும். அதுபோல பெருமாள் கோயில்ல இருக்கிற வழிபாடோ அல்லது தாயாருக்கு வந்து தாமரைப்பூ வச்சு நீங்க வழிபாடு எடுக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் போய் வழிபாடு எடுங்க. உங்களுடைய மனக்குறை, பண குறை, மன தெளிவை கொடுக்கும், ஒரு தைரியமான தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக செப்டம்பர் மாதம் இந்த பரிகாரம் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இதுவரையிலும் நம்ம பார்த்துட்டு இருந்த ஒவ்வொரு இதுவும் கோச்சார பலாபலன் தான். நம்மளுடைய ஜாதக கட்டத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, தசாபுத்தி அவசியம் நம்ம பார்த்துக்கணும். ஜாதகம் பார்க்கறதுக்கு அப்படிங்கிறது மாதத்துடைய கோள்களுடைய நகர்கள் வச்சுதான் நம்ம பார்க்கிறோம். மாத பலன், வார பலன் எல்லாருமே நீங்க பார்த்துக்கணும். அப்பேற்பட்ட சூழ்நிலையும் காலகட்டத்துலதான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நிறைய ஃபைனான்ஸ் ப்ராப்ளத்துல இருக்கிறோம். நிறைய வந்து அஹ் பிரபஞ்சத்துடைய மாற்றமே நிறைய பேருக்கு நமக்கு இப்ப வந்து தடுமாற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. ஏன்னா இப்ப வரக்கூடிய அஹ் அரசியல், வரக்கூடிய மாற்றங்கள்லாம் எப்படி எல்லாம் மாறப்போதோ தெரியல. அப்ப நம்மளுடைய துறையில நம்ம எப்படி பிரபலமா ஆகிறது, நம்ம எப்படி வந்து ஒரு அஹ் பல விஷயத்துல சாதிக்கணும் அப்படிங்கிற இருக்கணும். பரிகாரத்தை வச்சு நம்ம பார்த்துக்கணும். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு உழைப்பையும் கொடுக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் நம்மளுடைய ஜாதக கட்டத்துல என்ன பலாபலன் இருக்கு, நான் என்ன செஞ்சா நான் ஜெயிக்க முடியுங்க, என்ன செஞ்சா முன்னேற முடியுங்க, எப்ப நம்ம கர்மா தீரும் அப்படிங்கிறத டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, கண்டிப்பா கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வாஸ்து, எண்கணிதம், அதே போல கோச்சார பலன்களுடைய அமைப்பு நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு ஜாதகமே இல்லை அப்படின்னா பிரசனத்திலையும் உங்களுக்கு தெளிவான பலாபலனை அந்த ஈசனுடைய அருளால தருவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.